வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். கடந்த 5 வருடங்களாக நடந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் 2,60,910 நபர்கள் பயனடைந்துள்ளனர். நலம் காக்கும் ஸ்டாலின் என முதலமைச்சர் பெயரை சொல்லுவதில் தவறில்லை. ஸ்டாலின் என்றால் இரும்பு மனிதர் என முதல்வரே சொல்லியிருக்கிறார். அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த கிட்னி திருட்டு குறித்து புகார் அளித்த போது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளாமல் அதற்கான ஆவணங்கள் மறைக்கப்பட்டது. கிட்னி திருட்டு விவகாரத்தில் எந்த ஆட்சியிலும் இல்லாத வகையில் வெளிப்படைத்தன்மையுடன் நடவடிக்கை எடுத்துள்ளோம். ஆனால் வேண்டுமென்றே அரசியல் உள்நோக்கத்துக்காக அதை பற்றி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசி வருகிறார் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி. சென்னை மாதவரத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்று வரும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு மேற்கொண்டு அங்கு வருகை புரிந்த நபர்களிடம் சிகிச்சை முறைகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள சான்றிதழ்களை, அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான அடையாள அட்டையும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வழங்கினார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு வகையான சிறப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கு நலன் பயக்கும் திட்டங்களாகவே அமுல்படுத்தி தினந்தோறும் லட்சக்கணக்கானோர் ஏதாவது ஒரு திட்டத்தின் மூலம் பயன்பெறுகிற சூழலை உருவாக்கி வருகிறார்கள். அந்த வகையில் கடந்த மாதம் ஆகஸ்ட் திங்கள் 2ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட ஒரு மகத்தான திட்டம் நலம் காக்கும் ஸ்டாலின். மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், கலைஞரின் வருமுன் காப்போம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், சிறுநீரகம் காக்கும் சீர்மிகு திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்று பல்வேறு வகையான சிறப்பு திட்டங்கள் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலக அளவில் முதன்மையான மருத்துவ திட்டங்களாக தமிழ்நாட்டில் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. அண்மையில் கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டின் மருத்துவமனைகளில் மருத்துவ பயன் பெற வருபவருடைய தினந்தோறுமான எண்ணிக்கை 7 லட்சத்தை கடந்திருக்கிறது. தினந்தோறும் 7 லட்சத்திற்கும் மேலானவர்கள் அரசு மருத்துவமனைகளில் மருத்துவ சேவையை பெற்று வருகிறார்கள். இதற்கு முன்னால் எல்லாம் அவர்களெல்லாம் நோயாளிகள் என்று அழைக்கப்பட்டு வந்தார்கள். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இனி முதற்கொண்டு அவர்களை நோயாளிகள் என்று அழைக்கக்கூடாது, மருத்துவ பயனாளர்கள் என்று அழைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வகையில் இந்த வாரம் அரசாணையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அளவுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு சிறப்புக்குரிய சீரிய திட்டங்கள் பலவற்றை தொடர்ச்சியாக செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையிலான ஒரு சிறப்புமிக்க திட்டம்தான் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டம். இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டத்தில் 17 வகையான சிறப்பு மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், இருதய மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், இயன்முறை மருத்துவம், பல் மருத்துவம், மனநல மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், நீரிழிவு மருத்துவம், கதிரியக்கவியல் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, சித்தா மற்றும் இந்திய முறை மருத்துவ முறைகள் இந்த முகாம்களில் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அந்த வகையில் கடந்த மாதம் 2ஆம் தேதி தொடங்கப்பட்ட இந்த முகாம்களை பொறுத்தவரை தற்பொழுது 6வது வாரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த முகாம்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டு காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த முகாம்கள் தமிழ்நாடு முழுவதிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மாவட்டங்கள், வருவாய் மாவட்டங்களில் மாவட்டத்திற்கு ஒன்று வீதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த வாரம் வரை 5 வாரங்களாக நடைபெற்ற முகாம்களின் எண்ணிக்கை 185. இந்த 185 முகாம்களில் மருத்துவ பயன் பெற்றவருடைய எண்ணிக்கை 2,60,910. 2,60,910 பயனாளிகள் கடந்த வாரம் வரை நடைபெற்ற 5 வார முகாம்களில் பயன்பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் 38 வருவாய் மாவட்டங்களிலும் 38 முகாம்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று காலை தொடங்கிய இந்த முகாம்களில் எல்லா முகாம்களிலும் மக்கள் மிகப்பெரிய அளவில் இந்த முகாமில் மருத்துவ பயனை பெற வருகை தந்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் இந்த முகாம்கள் எதன் அடிப்படையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் 388 வட்டாரங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒரு வட்டாரத்திற்கு 3 என்கின்ற வகையிலேயும் பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை 15 மண்டலங்களுக்கு 15 முகாம்கள் என்கின்ற வகைகளிலேயும் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட 5 மாநகராட்சிகளில் தலா 4 என்கின்ற வகைகளிலேயும் 10 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட 19 மாநகராட்சிகளில் தலா 3 என்கின்ற வகைகளிலேயும் 1256 முகாம்கள் நடத்துவது என்று திட்டமிட்டு அந்த வகையில் கடந்த வாரம் வரை 185 முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த வாரம் 38 முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாதவரம் சட்டமன்ற தொகுதியில் கடந்த வாரம் திருவள்ளூர் மாவட்ட எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஒரு முகாம் மணலி பகுதியில் நடைபெற்றது. இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டலம் 2க்குட்பட்ட 3க்குட்பட்ட அந்த மாதவரம் பகுதியில் இன்றைக்கு இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு முகாமிலும் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் நல வாரியத்தின் மூலம் முழு உடற் பரிசோதனைகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த முகாம்களில் ஒரு சிறப்பு அம்சம், தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். இந்த மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய அடையாள ஆணையை அட்டையை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையை பெறுவதில் பெரிய அளவில் இடர்பாடு இருக்கிறது. மருத்துவரிடம் சென்று தங்களுடைய அந்த மாற்றுத்திறன் அளவு எவ்வளவு என்று கண்டறியப்பட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் சான்றிதழ் பெற்று பிறகு மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்திற்கு வந்து அவர்கள் அவற்றையெல்லாம் பரிசோதனை செய்து பிறகுதான் இவர் மாற்றுத்திறனாளியா இல்லையா என்பதை ஆவணங்களின் மூலம் உறுதி செய்வார். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மாற்றுத்திறனாளி பெருமக்கள் பெரிய அளவில் அலைந்து தெரிந்திடக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற முகாமிலேயே இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இப்பொழுது இந்த சான்றிதழ் அந்த இடத்திலேயே அவர்களுக்கு மாற்றுத்திறன் கண்டறியப்பட்டு எல்லா வகையான ஆவணங்களையும் அரசு துறை ஆவணங்களும் உடனடியாக தரப்பட்டு இப்பொழுது இங்கேயே அந்த ஆவணங்கள் தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. தற்போது இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய மாதவரம் சுதர்சனம் அவர்களும் நானும் இங்கே ஒரு 7-8 மாற்றுத்திறனாளிகளுக்கு அதற்குரிய ஆவணங்களை தந்திருக்கிறோம். இது மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை தருகிற ஒரு விஷயம். அதேபோல் காப்பீட்டு திட்டம் முத்தமிழறிஞர் கலைஞர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த காப்பீட்டு திட்டம் என்பது தமிழ்நாட்டில் இன்றைக்கு 1,47,00,000 குடும்பங்கள் அதன் மூலம் பயன்பெற்று வருகிறார்கள் என்றாலும் புதிய புதிய குடும்பங்கள் உருவாகிற போது ஏற்கனவே 2008, 9, 10களில் பெறப்பட்ட அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் அட்டை இப்பொழுது செல்லுமா செல்லுபடி ஆகாதா என்கின்ற அந்த சந்தேகங்களோடு அந்த அட்டையை வைத்திருப்பவர்கள் எல்லாம் இந்த முகாம்களில் வந்து அதை ஆக்டிவேட் செய்து கொள்வதற்கும் புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் அட்டைகளை பெறுவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த 5 முகாம்களில் தமிழ்நாடு முழுவதிலும் 11,249 பேர் இன்றைக்கு காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட அட்டைகளை பெற்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான விஷயம். அதேபோல் கடந்த 5 முகாம்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழை 11,290 பேர் பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த மண்டலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த முகாமிலும் ஏராளமான பேர் காப்பீட்டு திட்டத்திற்கான அட்டைகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ்களையும் பெற்று மகிழ்ச்சியோடு சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஏராளமான பரிசோதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மற்ற இடங்களில் நடைபெறுவதைப் போல ஒரு சாதாரண மருத்துவ முகாம் அல்ல. மருத்துவ முகாம் என்றால் மழைக்காலங்களிலும் கூட மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தப்படும். மழைக்காலத்தில் வருகிற நோய் பாதிப்புகள், கண் கால் எரிச்சல், சேற்றுப்புண், ஜலதோஷம், ஜுரம் போன்ற பல்வேறு நோய் பாதிப்புகளுக்கு மருந்துகள் தரப்படுவது வாடிக்கையான ஒன்று. ஆனால் இந்த முகாமை பொறுத்தவரை முழு உடற் பரிசோதனை முகாம்கள் என்கின்ற வகையில் இவைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தனியார் மருத்துவமனையில் போய் ஒரு முழு உடற் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றால் 15-20,000 வரை செலவாகும். அரசு மருத்துவமனைகளிலும் கூட ஒரு முழு உடற் பரிசோதனைக்கு சற்றொப்ப 4,000 ரூபாய் வரை கூட செலவாகும். ஆனால் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற இந்த முகாமில் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் முழு உடற் பரிசோதனை என்கின்ற வகையில் இந்த முகாம்கள் மிக சிறப்பான பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு காலை 9 மணிக்கு தொடங்கிய முகாம்கள் இந்த மாதவரம் பகுதியில் இதுவரை சற்றொப்ப 1500க்கும் மேற்பட்டவர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து பல்வேறு வகைகளில் பரிசோதனைகளை செய்து வருகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பருவமழை இன்னும் சில காலம் இருக்கு. சுகாதாரத்துறை எந்த அளவுக்கு தயாரா இருக்கு? பருவமழை மருந்து கையிருப்புகள் மருத்துவமனைகள் எவ்வளவு?
இல்லை, ஏற்கனவே மக்கள் நல்வாழ்வுத்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஊரக உள்ளாட்சித்துறை போன்ற பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து மழைக்காலத்திற்கு முன்னால் எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட சுகாதார அலுவலர்கள் இது நான் ஏற்கனவே சொன்ன துறைகளோடு ஒருங்கிணைந்து ஆங்காங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக மாண்புமிகு நம்முடைய முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அந்த வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் எந்த மாதிரியான மழைப்பொழிவுகளாக இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தயாரான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்து வருகிறது. அந்த வகையில் இப்பொழுதும் கூட மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் மழைக்காலம் வந்தவுடன் மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் கடந்த ஆண்டுகளில் நடத்தப்பட்டதைப் போலவே எல்லா இடங்களிலும் நடத்தி மக்களுக்கு எந்த விதமான நோய் பாதிப்பும் வராமல் பாதுகாத்து கொள்ளும் அதில் இந்த அரசு உறுதியாக இருக்கிறது.
மருந்து கையிருப்புகள் எவ்வளவு?
சார்,
கையிருப்புகள்.
எல்லாமே இருக்கு, எல்லா மருந்துங்க இருக்கு.
வணக்கத்துக்குரிய முதல்வர் அப்படின்னு சொல்ற நீங்க நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லும் போது அவர் பேரை சொல்லும் போது உங்களோட உள் உணர்வு எப்படி இருக்கு?
இல்லை, அது ஒன்றும் இல்லை, பேர் தான் சொல்கிறோம். இப்போ ஸ்டாலின் என்னங்கிறத முதல்வர் அவர்களே ஒசூரில் சொல்லியிருக்கிறாங்க. The man of the steel. Stalin என்றால் அதற்குரிய பொருள் ஒரு இரும்பு மனிதர் என்ற அர்த்தம். அதில் சொல்வதில் தவறில்லை.
இந்த பல்வேறு மாவட்டங்கள் ஆணா சிசு வந்து ஆண் பெண் கண்டுபிடிச்சு பல மாவட்டங்கள் இருக்கு.
இப்போ நேற்றைக்கு கூட நீங்கள் சொன்னது மாதிரி கடந்த ஒரு 2 வாரங்களுக்கு முன்னால் ஒரு மருத்துவர் அவர் வச்சிருக்கிற ஸ்கேன் சென்டரில் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி ஸ்கேன் சென்டரை மூடி இருக்கிறோம், மருத்துவர் பேரில் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
அது கூட
நேற்றைக்கு கூட சேலத்தில் ஒரு ரேடியாலஜிஸ்ட் மருத்துவர் இந்த மாதிரி ஒரு அந்த கரு விகிதத்தை சொன்னாருங்கிற தகவல் தெரிஞ்ச உடனே செக்ரட்டரி எனக்கு தகவல் சொன்னார். உடனே நடவடிக்கை எடுக்க சொல்லி அவரை போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு, நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கு. துறை ரீதியான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது, காவல்துறையின் மூலமும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
அவங்களோட சொத்துக்கள் ஏதாவது முடக்கிறதுக்கு டிஎம்எஸ் டிபிஹெச் இந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை
இல்லை, இப்போ இதில் சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கையோ அந்த நடவடிக்கை கண்டிப்பாக தொடரும். இது செய்யக்கூடாது, ஏன்னா இது ஒரு மனிதாபிமானம் இல்லாத செயல். தமிழ்நாட்டில் வந்து அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் இரண்டும் சமம் என்கின்ற வகையில் தான் இன்றைக்கு பாவிக்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து இந்த மாதிரியான ஒரு இது பண்ணக்கூடாதுங்கிறதுல உறுதியாக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிற நிலையில் அரசு மருத்துவர்களே இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேர் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதனால்தான் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையும் எடுக்க அரசு வலியுறுத்தி இருக்கிறது.
சார், எச்சரிக்கையா இருக்கிறதுக்கு டிஎம்எஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொத்துக்கள் முடக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அது உறுதிப்பட நீங்க சொல்லும் போது தானே அடுத்த கட்டமா நம்ம.
இல்லை, அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. இது அதாவது இதில் வந்து அரசு மருத்துவராக இருந்தால் விதிமுறைகளின்படி துறை நடவடிக்கை, சட்டப்பூர்வமான காவல்துறை நடவடிக்கை, இது மட்டும்தான். சொத்துக்கள் முடக்குவது என்பது எல்லாம் இல்லை.
இப்ப மருத்துவமனை செல்கிற நோயாளிகள் கிட்னியை கூட திமுகவினர் திருடி விடுவாங்கன்னு எடப்பாடி அவ்வளவு தேர்தல் பிரச்சாரம் இன்னும் அந்த விவகாரத்தை பேசிட்டு இருக்காரு.
இல்லை, இப்போ அவர் வந்து இதை வேணும்னு அரசியல் பண்ணுறது. ஏற்கனவே இது சம்பந்தப்பட்ட தெரிஞ்ச இதுலேயே நான் இதை ரொம்ப டீப்பாக போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். 2017 சாட்சாத் அவர் முதலமைச்சராக இருந்தபோது தான் அதே நாமக்கல் மாவட்டத்தில் தான் இதே புகார் எழும்பி அங்கே இருக்கிற காவல்துறையின் ஆணையர் இந்த சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர் எஸ்பி வந்து புகார் தந்து அந்த நடவடிக்கையை அப்போ இருந்த சுகாதாரத்துறையின் டிஎம்எஸ் அலுவலகம் சுத்தமாக கண்டுக்கவே இல்லை நேற்றுக்கு வரைக்கும். அது ஆவணங்கள் கூட மறைக்கப்பட்டு விட்டது. ஆனால் இந்த துறையில் சம்பந்தப்பட்டவர்கள் அது யாராக இருந்தாலும் நடவடிக்கைன்ற மாதிரி சொல்லி முதல்ல பிரிலிமினரி ஆக்ஷன் ஒரு ஐஏஎஸ் அலுவலரை இதுக்கு வந்து ஒரு இது சம்பந்தமான ஆராய்வதற்கு ஒரு குழுவாக போட்டதுக்கு மட்டும் இல்லாமல் முதல்லயே இதில் வந்து பிரிலிமினரி ஆக்ஷனுங்கிற மாதிரி அதுக்கு லைசன்ஸை டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணோம் 2 ஹாஸ்பிட்டலுக்கு. அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட் வந்த உடனே அந்த 2 ஹாஸ்பிட்டல் பர்மனெண்ட்டாகவே இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் அந்த ஆர்கன் ரிட்ரீவ் பண்ணுற உரிமையும் கேன்சல் பண்ணியிருக்கிறோம். அந்த ஹாஸ்பிட்டலில் இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் எந்த இதையும் லைசன்ஸையும் கேன்சல் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த 2 புரோக்கர்கள் சம்மந்தப்பட்டவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி போலீஸில் கொடுத்துருக்குறோம். துறையில் இருக்கிற அதிகாரிகள் இதுக்கு உடந்தையாக இருந்தாங்கன்னு சொல்லி அந்த 2 பேர் பேர்லேயும் மதுரையில் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம். இந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோட எந்த ஆட்சியிலையும் பண்ணதில்லை. இது அவருக்குமே தெரியும். தெரிஞ்சியும் வேணும்னே டெய்லி பேசுறதுங்கிறது அது அரசியல் உள்நோக்கத்திற்காக செய்யப்படுகிற ஒரு விஷயம்.